சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் பழனி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. திங்கட்கிழமை மதியம் 2 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலசமுத்திரம் பேரூராட்சியின் சார்பில் ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற நிகழ்வுகளுக்கு பாத யாத்திரையாக வரும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காக சாலையோர மின்விளக்குகள், ஒலிபெருக்கி உள்ளிட்டவைகளுக்கு அமைக்கப்படும். இதற்கு ஆண்டுதோறும் டெண்டர் விடப்படும். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான தைப்பூச திருவிழாவிற்கு மின் விளக்குகள் கட்டுவதற்கான ஏலம் நடைபெறாமலேயே ஏலம் முடிந்துவிட்டதாக வட்டார வளர்ச்சி அலுவலர் வேதாச்சலம் கூறியதாகவும், இதனால் கடந்த ஆண்டு எடுக்க முடியாத ஏலத்தில் இந்த முறை எடுத்து விடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தபோது அதிகாரிகள் எதன் அடிப்படையில் ஏலம் நடத்தி முடித்தார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை என்று கூறி பாலசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த அபிநயா சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் காளிமுத்து என்பவர் டீசல் ஊற்றி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கேட்டால் எம்எல்ஏ மேலே பழி சொல்கிறாரு. எம்எல்ஏ வந்து எங்களுக்கு தொகுதி தொகுதி அவங்க எங்களை ஒரு அரசு வழிகாட்டி அவங்க பின்னாடி தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து அவங்க வேலை வந்து நாங்கள் எதிர்த்து பண்ண முடியாது. கேட்டால் எனக்கு யாருன்னே தெரியாதுன்றாரு. ஆமாம்,
இல்லைண்ணே, டெண்டரை விட்டு நீங்கள் டெண்டரில் கலந்துக்கிட்டீங்களா? அவங்க ஆ.
டெண்டரே விடவே இல்லைங்க. ஆனால் அந்த வேலை நடந்துருச்சு. எது கேட்டாலும் கமிஷனுக்கு அரசு. நான் எங்கே சார் போகிறது? நாங்கள் அவர் பேர் வந்து வேதாச்சலம் சார்.
இல்லை, பிடிஓ பேர்? உங்கள்ட்ட கமிஷன் கேட்டாரா?
இல்லை சார், எதுவுமே கொடுக்கவே இல்லை. அவர் கமிஷன் கொடுக்குறவங்களுக்கு வேலை கொடுக்குறாரு சார் அவர்.
அதனால என்ன பண்ணீங்கண்ணே இப்போ வந்து?
சார்
இப்போ என்ன பண்ணீங்க? எதனால வந்து?
நான் வந்து என்னை அழிச்சுக்கலாம் முடிய வேண்டியது. எதுவுமே கிடைக்காத போது எதுக்கு சார் நான் இருக்கணும்? ஆமாம்.
ஆமாம்.